இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி விவாதிக்க போறோம். அதிபர் ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மேல சில அவசர கால வரிகளை விதிச்சிருக்கார்.
ஆமா, இதுக்கு அவங்க சொல்ற காரணம் ரஷ்யாவோட போருக்கு இந்தியா மறைமுகமா உதவுதுங்கிறது. இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி ரொம்ப நேரடியானது. இது உண்மையிலேயே அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்புக்காக எடுத்த ஒரு அவசியமான வெளியுறவு கொள்கை முடிவா, இல்லனா இது அமெரிக்க பொருளாதாரம், இங்க வாழ்ற மக்கள், அப்புறம் இந்தியாவோட நம்ம வச்சிருக்கிற முக்கியமான ஒரு கூட்டணி உறவு, இது எல்லாத்தையும் ஹாழு பண்ற ஒரு சட்டவிரோதமான செயலா?
என்னை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட போர் முயற்சிக்கு இந்தியா நிதி உதவி பண்றது தடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்கறது ரொம்ப அவசியமான நியாயமான ஒரு விஷயம். பாருங்க, நாம இந்த வரிகளை வெறும் ஒரு வர்த்தக பிரச்சனையா பார்க்கவே கூடாது. அதுதான் இங்க நம்ம செய்யற முதல் தப்பு. இது வந்து வெளியுறவு கொள்கை, தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான கருவி. அதிபர் ட்ரம்ப் எதுக்காக இந்த முடிவு எடுத்தாருன்னு நம்ம ஆழமா யோசிக்கணும். உக்ரைன் மேல ரஷ்யா ஒரு அநியாயமான போரை நடத்திட்டு இருக்கு. அந்த போருக்கு இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெயை தொடர்ந்து வாங்கி மறைமுகமா நிதி கொடுத்துட்டு இருக்கு. இது ஏதோ ரெண்டு நாடுகள் வியாபாரம் பண்ற மாதிரி சாதாரண விஷயம் இல்ல. இது நம்மளோட முக்கியமான எதிரியான ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய நாடு பொருளாதார ரீதியா உயிர் கொடுத்துட்டு இருக்கிற பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு சூழல் ஒரு தேசிய அவசர நிலையை உருவாக்குது. அதனாலதான் International Emergency Economic Powers Act, அதாவது ஐஇஇபிஏங்கிற சட்டத்தை பயன்படுத்துறதுல எந்த தப்பும் இல்ல.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்ற அந்த ஐஇபிஎஸ் சட்டம்னா என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா? நம்ம நேயர்களுக்கும் அது புரியும்.
ஓ, நிச்சயமா. சிம்பிளா சொல்லணும்னா, நாட்டுக்கு வெளியில வந்து ஒரு பெரிய ஆபத்து வருது. அது நம்ம பொருளாதாரம், வெளியுறவு கொள்கை இல்லனா தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னு அதிபர் நினைச்சா, நாடாளுமன்றத்துக்காக காத்துட்டு இருக்காம உடனடியா பொருளாதார தடைகளை விதிக்க இந்த சட்டம் அவருக்கு அதிகாரம் கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான சூழல்ல உடனடி நடவடிக்கை தேவைப்படுது. அதனாலதான் இந்த சட்டத்தை அவர் பயன்படுத்தியிருக்காரு. சில நேரங்கள்ல நம்ம கூட்டாளி நாடுகளே தப்பா போகும்போது இந்த மாதிரி பொருளாதார அழுத்தத்தை கொடுத்து தான் அவங்கள சரியான பாதைக்கு கொண்டு வர முடியும். இந்தியாவோட செயல்பாடு அமெரிக்காவோட பாதுகாப்பு நலன்களுக்கு எதிரா இருக்கிறதால இந்த நடவடிக்கை தவிர்க்க முடியாதது.
அமெரிக்க நாடாளுமன்றத்துல டெபோரா ராஸ், மார்க் வீசி, ராஜா கிருஷ்ணமூர்த்தின்னு மூணு உறுப்பினர்கள் இந்த வரிகளை நீக்கச் சொல்லி ஒரு தீர்மானத்தையே கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக? ஏன்னா இந்த வரிகள் இந்தியாவை தண்டிக்கிறத விட அமெரிக்க நுகர்வோரையும் தொழிலாளர்களையும் தான் நேரடியா தண்டிக்குதுன்னு அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. டெபோரா ராஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட வட கரோலினா மாகாணத்தோட பொருளாதாரம் இந்தியாவோட பல பில்லியன் டாலர் முதலீடுகள், ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள்னு ரொம்ப ஆழமா பிணைஞ்சிருக்கு.
இந்த வரிகள் அந்த முக்கியமான உறவையே சிதைக்குதுன்னு சொல்றாங்க.
பொருளாதார பாதிப்புகள் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு பெரிய இலக்கு அடைய
இல்ல இல்ல, இது ஏதோ சின்ன பாதிப்பு இல்ல. மார்க் வீசி இன்னும் நேரடியா சொல்றாரு. ஏற்கனவே விலைவாசி உயர்வால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற டெக்சாஸ் மக்கள் மேல இந்த சட்டவிரோத வரிகள் ஒரு நேரடி சுமையா இருக்குன்னு சொல்றாரு. ராஜா கிருஷ்ணமூர்த்தியும் அதே தான் சொல்றாரு. இந்த வரிகளால அமெரிக்காவுக்கு எந்த பாதுகாப்பும் கிடைக்கல. ஆனா நம்மளோட சப்ளை செயின் பாதிக்குது, நம்ம தொழிலாளர்கள் கஷ்டப்படுறாங்க, மக்கள் வாங்குற பொருட்களோட விலை ஏறுது. அப்போ சொல்லுங்க, நம்ம யாரை தண்டிச்சிட்டு இருக்கோம்? இந்தியாவையா இல்ல நம்ம மக்களையா? இதுதான் என்னோட அடிப்படை கேள்வி.
நீங்க சொல்ற வழிகள் எனக்கு புரியுது. அந்த பிரதிநிதிகள் அவங்க தொகுதி மக்களுக்காக பேசுறாங்க, அது சரிதான். ஆனா ஒரு பெரிய போரை தடுக்க சில தியாகங்கள் தேவைப்படலாம் இல்லையா? இங்க தான் ஜனாதிபதியோட அதிகார வரம்புங்கிற விஷயம் உள்ள வருது. நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு சாதாரண வர்த்தக வரி விதிப்புனா அது நாடாளுமன்றத்தோட வேலை. ஆனா இது தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு அவசர நிலை. அந்த ஐஇபிஏ சட்டம் இந்த மாதிரி சூழல்கள்ல அதிபருக்கு தன்னிச்சையா முடிவெடுக்க அதிகாரம் கொடுக்குது. ரஷ்யாவுக்கு இந்தியா ஒவ்வொரு நாளும் நிதி கொடுத்துட்டு இருக்கும்போது நாம நாடாளுமன்றத்துல நீண்ட விவாதமெல்லாம் நடத்திட்டு இருக்க முடியாது. அதிபர் செஞ்சது அவரோட சட்டப்பூர்வ அதிகாரத்துக்கு உட்பட்டதுதான்.
அதிபருக்கு இல்ல. அந்த மூணு உறுப்பினர்களும் கொண்டு வந்த தீர்மானத்தோட முக்கிய நோக்கமே வர்த்தகத்தின் மீதான நாடாளுமன்றத்தின் அதிகாரத்தை மீட்டெடுப்பதுதான். இது வெறும் மூணு பேரோட கருத்துன்னு நினைக்காதீங்க. செனட்லயும் இதே மாதிரி ஒரு முயற்சி ரெண்டு கட்சிகள் ஆதரவோட நடந்துட்டு இருக்கு. இது ட்ரம்போட கொள்கையை எதிர்க்கிறது மட்டும் இல்ல, எந்த அதிபரும் வர்த்தக விஷயங்கள்ல தன்னிச்சையா சர்வாதிகாரி மாதிரி செயல்படக்கூடாதுங்கிற ஒரு பரந்த முயற்சி இது. அவசர நிலைன்னு சொல்லிட்டு அரசியலமைப்போட அடிப்படை கட்டமைப்பைய மாத்த முடியாது.
பொருளாதார பாதிப்புக்கே வருவோம். சரி, குறுகிய காலத்துக்கு பொருளாதார சிக்கல்கள் இருக்கும், நான் ஒத்துக்கிறேன். ஆனா ரஷ்யாவோட பொருளாதாரத்துக்கு இந்தியா சப்போர்ட் பண்றது நிறுத்தணுங்கிற ஒரு பெரிய மூலோபாய இலக்குக்காக இந்த தியாகம் அவசியம். ரஷ்யாவோட ஆக்கிரமிப்பை தோற்கடிக்கிறது நம்மளோட நீண்டகால பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த சின்ன வலிய நம்ம பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். இது ஒரு முதலீடு மாதிரி.
சின்ன வலியா? நீங்க சொல்றது மாதிரி இது ஏதோ சின்ன அசௌகரியம் இல்ல. இது அமெரிக்க வணிகங்கள், குடும்பங்கள் மேல விழுந்திருக்கிற ஒரு பெரிய இடி. ஒரு உதாரணம் சொல்றேன். ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தஞ்சு சதவீதம் இருந்த வரி வெறும் மூணே வாரத்துல ஆகஸ்ட் இருபத்தி ஏழுக்குள்ள ஐம்பது சதவீதமாக இரட்டிப்பாக்கப்பட்டுச்சு. யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பிசினஸால இந்த மாதிரி ஒரு கணிக்க முடியாத திடீர் வரி உயர்வை சமாளிக்க முடியும்? இது சப்ளை செயின்களை மொத்தமா முடக்கி போடுது, சிறு வணிகங்களை நஷ்டப்படுத்துது. கடைசியில எல்லா சுமையும் பொருள் வாங்குற நம்ம மக்கள் தலைமையில தான் விழுது. இந்த மாதிரி கணிக்க முடியாத தாறுமாறான கொள்கை மாற்றங்கள் சர்வதேச சந்தைகள்ல நம்ம நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குது. அமெரிக்கா ஒரு நிலையான வர்த்தக கூட்டாளி இல்லைங்கிற ஒரு செய்திய இது உலகத்துக்கு சொல்லுது. இது ரஷ்யாவால வர்ற ஆபத்தை விட பெரிய நீண்டகால ஆபத்தா இருக்கலாம்.
அது ஒரு சுவாரஸ்யமான பார்வைதான். ஆனா இந்த மாதிரி அழுத்த கொள்கைகளோட வெற்றி உடனடியா தெரியாது. இது ஒரு சதுரங்க ஆட்டம் மாதிரி. இந்தியா தன்னோட நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்யற வரைக்கும் இந்த அழுத்தம் தொடரணும். இதுல நம்மளோட உறுதிதான் முக்கியம். நீங்க சொல்ற நம்பகத்தன்மை பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம கொள்கைகள்ல உறுதியா இல்லைன்னா எந்த நாடும் நம்மள மதிக்காது.
உறுதியா இருக்கிறதுக்கும் முட்டாள்தனமா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இவ்வளோ பெரிய பாதிப்பை நம்ம மக்கள் மேல சுமத்திட்டு நாம இந்தியா மேல எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்த முடியுங்கிறது தான் உண்மையான கேள்வி. இந்த வரிகளால இந்தியாவின் வெளியுறவு கொள்கை மாறிடுச்சுன்னு சொல்ல ஏதாவது ஆதாரம் இருக்கா? இல்ல. ஆனா நம்ம பொருளாதாரத்தை நாமே சேதப்படுத்துறோம் அன்னோத்துக்கு நிறைய ஆதாரம் இருக்கு. இது ஒரு மோசமான பரிவர்த்தனை.
சரி, இது நம்ம விவாதத்தோட அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அதாவது அமெரிக்க இந்திய உறவுகள்ல இதோட தாக்கம் என்ன? என் பார்வையில உண்மையான கூட்டாளிகள் ஒருத்தர் ஒருத்தர் தப்பு செய்யும்போது தட்டி கேட்பாங்க. ரஷ்யாவோட ஆக்கிரமிப்புக்கு எதிரான சர்வதேச கூட்டணிக்கு இந்தியாவின் நடவடிக்கைகள் பாதிப்பு உண்டாக்கும் போது அதை கண்டுக்காம இருக்கிறது பலவீனத்தோட அறிகுறி. இந்த அழுத்தம் பிரச்சனையோட தீவிரத்தை இந்தியாவுக்கு உணர்த்தும். ஒரு முக்கியமான கொள்கை விஷயத்துல கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனா இந்த அழுத்தத்தை தாங்குற அளவுக்கு அமெரிக்க இந்திய உறவு ரொம்ப வலுவானதுன்னு நான் நம்புறேன். இது உறவை சேதப்படுத்தாது, மாறாக நம்ம நிலைப்பாட்டோட முக்கியத்துவத்தை அவங்களுக்கு புரிய வைக்கும்.
எனக்கு அப்படி தோணல. இது உறவை வலுப்படுத்துறதுக்கு பதிலா ஒரு முக்கியமான மூலப்போராய கூட்டாண்மையையே நிரந்தரமா சேதப்படுத்துது. அந்த சட்டம் இயற்றப்பவர்களோட வார்த்தைகளை மறுபடியும் யோசிச்சு பாருங்க. இந்தியா ஒரு முக்கிய மூலப்போராய கூட்டாளினும் இந்த வரிகளை முடிக்கிறது அமெரிக்க இந்திய பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்த உதவும்னு சொல்றாங்க. சும்மா சொல்லல. இந்தோ பசிபிக் பகுதியில சீனாவின் வளர்ந்து வர செல்வாக்க சமநிலைப்படுத்த இந்தியா நமக்கு எவ்வளவு முக்கியம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த சூழல்ல நம்மளோட மிக முக்கியமான கூட்டாளிகள்ல ஒருத்தரை இப்படி தண்டிக்கிறது நம்மளோட பரந்த மூலப்போராய நலன்களுக்கு முற்றிலும் எதிரானது.
அப்போ என்ன செய்ய சொல்றீங்க? சீனா ஒரு பக்கம் அச்சுறுத்தலா இருக்குங்கிறதுக்காக ரஷ்யா பண்ற அநியாயத்துக்கு இந்தியா துணை போறதை நம்ம கண்டுக்காம விட்டுறணுமா? அது ரெட்ட வேடமா இருக்காதா?
இல்ல, நான் கண்டுக்காம விட சொல்லல. ஆனா நம்ம அணுகுமுறை தப்பா இருக்கு. ரஷ்யா மேல இந்தியாவுக்கு இருக்கிற நிலைப்பாட்டை மாத்துறதுக்கு பதிலா இந்த வரிகள் இந்தியாவை அமெரிக்கா கிட்ட இருந்து அந்நியப்படுத்தி அவங்கள ரஷ்யா சீனா பக்கம் இன்னும் நெருக்கமா போக வச்சிருங்கிற ஆபத்து இருக்கு. நாம ஒரு பிரச்சனைய சரி செய்ய போய் இன்னொரு பெரிய பிரச்சனைய உருவாக்கிட்டு இருக்கோம். இது ராஜதந்திரம் இல்ல, இது ஒரு குறுகிய பார்வை கொண்ட எதிர்விளைவுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. இதனால பாதிக்கப்பட போறது அமெரிக்கா தான். பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்க வேண்டிய ஒரு விஷயத்த வர்த்தக போர் மூலமா தீர்க்க நினைக்கிறது புத்திசாலித்தனம் இல்ல.
இதுல நடுநிலையின் ஒண்ணுக்கே இடமில்ல.
இந்தியாவின் நடவடிக்கைகள் ரஷ்யாவோட போர் இயந்திரத்துக்கு எரிபொருள் மாதிரி. இந்த உண்மையை நாம எப்படி புறக்கணிக்க முடியும்? இந்த வரிகள் மூலமா உங்க செயல்களுக்கு விளைவுகள் உண்டுன்னு இந்தியாவுக்கு நாம தெளிவா சொல்றோம். இது உறவை முறிக்கிற முயற்சி இல்ல, அதை ஒரு நேர்மையான பொறுப்பான திசைக்கு கொண்டு போற முயற்சி.
அந்த நேர்மைங்கிற பேர்ல நாம ஏற்படுத்துற சேதம் நாம அடைய நினைக்கிற நன்மையை விட ரொம்ப அதிகம். யோசிச்சு பாருங்க. ஒரு கூட்டாளிய அந்நியப்படுத்துறோம், நம்ம சொந்த பொருளாதாரத்தையே காயப்படுத்துறோம், அப்புறம் அரசியலமைப்புக்கு விரோதமா அதிபரோட அதிகாரத்தை விரிவுபடுத்துறோம். இது எல்லாமே இந்தியாவின் கொள்கையில ஒருவேளை மாற்றம் வருங்கிற ஒரு நிச்சயமில்லாத நம்பிக்கைக்காக. அதுவும் நடக்கப் போகுதான்னு எந்த உத்தரவாதமும் இல்ல. இது ஒரு மோசமான பேரமா தெரியலையா? இந்த வரிகளை நீக்கிட்டு ராஜதந்திர ரீதியா பேசி தீர்க்கிறது தான் ரெண்டு நாடுகளோட நலனுக்கும் நல்லது.
சுருக்கமா சொல்றேன்னா என் நிலைப்பாடு இதுதான். பொருளாதார ரீதியா சில இழப்புகள் இருக்கலாம், நம்ம கூட்டணி உறவுல சில சவால்கள் வரலாம். ஆனா ரஷ்யாவோட போருக்கு இந்தியா பொருளாதார ஆதரவு கொடுக்கறதுனால வர்ற தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை சமாளிக்க அதிபர் தன்னோட அவசரகால அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வரிகளை போட்டது முற்றிலும் நியாயமான, அவசியமான ஒரு நடவடிக்கை. இது நீண்டகால பாதுகாப்பிற்காக நாம செய்யற ஒரு முதலீடு.
இந்த வரிகள் அதிபரோட அதிகார வரம்பு மீறல். இது அமெரிக்க மக்கள் மேல போட்ட ஒரு நேரடி வரி. நம்மளோட முக்கியமான சப்ளை செயின்களை இது சீர்குலைக்குது. இந்தியா கூட நம்ம வச்சிருக்கிற ஒரு முக்கியமான மூலோபாய கூட்டாண்மையை இது சேதப்படுத்துது. இது எல்லாத்துக்கும் பதிலா நமக்கு கிடைக்கிற பாதுகாப்பு நன்மை என்னன்னு கேட்டா தெளிவான பதிலும் இல்ல. இது ஒரு தவறான கொள்கை. இதனால நமக்கு நன்மையை விட தீமை தான் அதிகம்.
இந்த உரையாடல் ஒன்ன மட்டும் தெளிவா காட்டுது. பொருளாதார நலன்கள், அரசியலமைப்பு அதிகாரம், அப்புறம் வெளியுறவு கொள்கை இலக்குகள், இதுக்கு நடுவுல ஒரு சமநிலையை கண்டுபிடிக்கிறது எவ்வளவு சிக்கலான விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது.
ஆமா, ஒரு நாட்டின் செயலுக்கு பதிலடி கொடுக்கும்போது அதோட விளைவுகள் உள்நாட்டுல நம்ம மக்கள் மேலயும் சர்வதேச அரங்குல நம்ம கூட்டாளிகள் மேலயும் எப்படி இருக்கும்னு எவ்வளவு கவனமா யோசிக்கணுங்கிறத இந்த விவாதம் எடுத்துக்காட்டுது. நவீன உலக அரசியலோட இந்த அடிப்படை கேள்விகளை பத்தி ஆழமா சிந்திக்க இந்த விஷயம் நம்மள தூண்டுது.